அதாவது குழந்தை அஹ், திருமணம், திருமணத்துக்கு குழந்தை குழந்தை பெறுங்கிறது வந்து இயற்கையாக நடக்கக்கூடிய
முதல் குழந்தை, அதுக்கப்புறம் திருமணம் சொல்கிறீங்களே, நீங்கள் ரொம்ப மாடர்ன் ஆயிட்டீங்க.
குடும்பம், குழந்தை அந்த மாதிரி. இதை வந்து பிரம்ம சில பேர் பிரம்மச்சாரியாக இருந்து இதை வந்து ஏதோ இயற்கையோட ரூல்ஸை பிரேக் பண்ணுற மாதிரி இல்லையா? இது அது இருக்கலாமா? அது மாதிரி சில பேர் வேண்டாம் திருமணம் குழந்தை இந்த மாதிரி. இது வந்து இயற்கையாக நடக்கக்கூடிய ஒரு ஒவ்வொரு உயிர்களும் அதுவும் அது அதுக்கான இதை ஸ்ப்ரெட் பண்ணிக்கக்கூடிய விஷயம் தானே. இது ஏன் இப்படி இருக்காங்க? இது சரிதானா?
உங்கள் லாஜிக்கில் போனால் நாம் இருநூறு கோடி ஆகிடுவோம் இன்னும் பத்து வருஷத்தில். இப்போ நூற்றி இருபது கோடி இருக்கிறோம், இருநூறு கோடி ஆகிடுவோம் உங்கள் லாஜிக்கில் போனால். இப்போ பிரம்மச்சரிய இயற்கைக்கு எதிர்முறைன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதை பற்றிக்கு வரேன் நான். அப்படின்னா கான்ட்ரசெப்ஷன் இயற்கைக்கு எதிர்முறை தானே? ம் ஃபேமிலி பிளானிங் இயற்கை எதிர்முறை தானே? விட்டுடலாமா? விட்டுடலாமான்னு கேட்குறேன்.
முடியாது.
ஆ, உங்களுக்கு சௌரியமாக இருக்கிறது மட்டும் இயற்கையை உடைக்கிறீங்க. நீங்கள் பண்ணியிருக்கிறது எல்லா தொழில் தொழில்நுட்பங்கள் எல்லாமே அதிகமாக இயற்கைக்கு எதிர்முறையாக தானே இருக்குது, இருக்குதா இல்லையா?
கண்டிப்பாக.
ஆனால் அதெல்லாம் பரவாயில்ல, இது ஒன்று தான் பிரச்சனை. இது இயற்கைக்கு எதிர்முறையாக இல்லை. இயற்கைன்றது பல நிலையில் செயல்படுது. உங்களுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஒரு நிலை இயற்கை என்ன பண்ணுதுன்னா வெறும் பிழைப்பு. அதுக்கு என்ன தெரியும் தெரியும்? சாப்பிட்றது, தூங்குறது, இனப்பெருக்கிறது, சாகிறது, இவ்வளோதான் தெரியும் அதுக்கு. இது என்ன? இது மிருகத்து நிலையில் இருக்கிற இப்போ பொருள் நிலையில் இருக்கிற ஒரு இயற்கை. அதே நேரத்தில் பிரத்தியொரு மனிதனுக்குள்ளேயும் எல்லை இல்லாமல் வளரணும் என்ற ஒரு இயற்கையும் இருக்குது. இப்போ நீங்கள் உங்களுக்குள்ளே இருக்கிற சூக்ஷ்ம இயற்கைக்கு சக்தி கொடுக்குறீங்களா, இல்லை ஸ்தூலமாக இருக்கிற இயற்கைக்கு சக்தி கொடுக்குறீங்களான்றது உங்களுடைய விருப்பம். நான் சொல்கிறது என்னென்னா, பிரம்மச்சரியாக இருந்தாலும் சரி, கல்யாணம் இருந்தாலும் சரி, கட்டாயப்படுத்தக்கூடாது. ஒரு தனி மனிதனுக்கு எப்படி தேவையோ நான் அப்படி பண்ணிக்கணும் தானே. எல்லாரும் கல்யாணம் பண்ணிக்கணும், எல்லாரும் பிரம்மச்சரியம் எடுக்கணும், ரெண்டும் நடக்காது. ஒரு தனி மனிதனுக்கு எப்படி தேவையோ அப்படி பண்ணதானே நல்லாயிருக்கும். அவனுடைய தேடுதல் அவனுடைய வாழ்க்கைக்கு எப்படி தேவையோ அப்படி பண்ணதானே நல்லாயிருக்கும். இயற்கை வழியாக போனீங்கன்னா எல்லாருக்கும் இப்போ பதிமூணு பதினாலுக்கு கல்யாணம் பண்ணணும். நீங்கள் இயற்கை முறையை போனால் பண்ணிடலாமா? கேட்குறேன் நான்.